அவையோர் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராசர் ஐயாவை பற்றி உங்கள் முன் பேச வந்துள்ளேன். தென்னாட்டு காந்தி என்று அன்போடு மக்களால் அழைக்கப்படுபவர் கர்மவீரர் காமராசர். தன்னலம் கருதாது பொதுநலம் கருதிய தலைவர்களுள் ஒருவர் இவரே. ஏழை குடும்பத்தில் பிறந்தும் தன்னிகரில்லா தலைவராக உயர்ந்த உத்தமர் இவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தமிழகத்திலுள்ள விருதுநகரில் பிறந்தார். இவரது தந்தையார் பெயர் குமாரசுவாமி, தாயார் சிவகாமி அம்மாள். இளம் வயதிலேயே தமிழ்நாட்டின் மீது பற்று கொண்ட காரணத்தால் இந்திய விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டவர் காமராசர். அதனால் பலமுறை சிறைச்சாலைக்கு சென்ற வீரர் இவர். இந்திய நாட்டின் மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்த காமராசர் நாட்டு மக்களை வெகுவாக நேசித்தார். அவர் பள்ளிக்கூடம் சென்று படித்ததில்லை. இருப்பினும் தமிழகத்தில் ஏழைகள் உட்பட அனைவரும் கல்வி கற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆசை கொண்டவர் காமராசர். மூதறிஞர் ராஜாஜி தமிழக முதல்வராக பதவியிலிருந்து விலகிய காரணத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு காமராசர் தமிழக முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தம் நாட்டு மக்களின் நலனுக்காக பாடுபட்ட இவர் தன் வாழ்நாளில் திருமணமே செய்து கொள்ளாமல் பிறருக்கெனவே வாழ்ந்தார். தான் முதல்வராய் பதவி வகித்த காலத்தில் ஒரு கிராமத்தில் ஏழை சிறுவன் மாடு மேய்த்து கொண்டிருப்பதை கண்டார். அச்சிறுவனிடம் பள்ளிக்கூடம் போய் படிக்காததன் காரணத்தை கேட்டார். அந்த சிறுவனோ, பள்ளிக்கூடம் போனால் எனக்கு உணவு கிடைக்காது, மாடு மேய்த்தால்தான் எனக்கு உணவு கிடைக்கும் என்று பதில் சொன்னான். அந்த பதில் காமராசரின் உள்ளத்தை தைத்தது. பள்ளிக்கூடத்தில் உணவு கிடைத்தால் ஏழை மாணவர்களும் கல்வி கற்க வருவார்கள் என்ற எண்ணம் பிறந்தது. உடனே தமிழகத்தில் அனைத்து பள்ளிக்கூடங்களிலும் மதிய உணவை இலவசமாக வழங்கும் திட்டத்தை வகுத்தார். இதுவே மதிய உணவு திட்டம் பிறக்க காரணமாக அமைந்தது. தன்னலம் கருதாது நாட்டு மக்களின் நலன் ஒன்றையே பெரிதும் நினைத்து பாடுபட்டவர். அதனால்தான் காமராசரை படிக்காத மேதை, கரும வீரர், கருப்பு காந்தி, ஏழைகளின் நண்பன் என்று மக்கள் சிறப்பு பெயர்களை கூறி அழைக்கின்றனர். மக்களின் நலன் ஒன்றை மட்டுமே கருத்தில் கொண்டு ஆட்சி நடத்தினார் காமராசர். அதனால் இவர் தமிழகத்தின் முதல்வராக பதவி வகித்த ஒன்பது ஆண்டுகளும் தமிழகத்தின் பொற்காலம் என்று பலர் கூறுவதுண்டு. ஒரு நாட்டில் கிராமங்கள் வளர்ச்சி அடைந்தால்தான் அந்நாடு வளம் பெறும் என்ற காந்தியடிகளின் கூற்றை தானும் மேற்கொண்டவர் காமராசர். கிராம மக்கள் அனைவருக்கும் கல்வி கற்க வேண்டும் என்ற உயரிய நோக்கில் கிராமங்கள் தோறும் பள்ளிகள் திறக்கச் செய்தவர் காமராசர். அதுபோல ஏழை செல்வந்தர் பாகுபாடு நீங்க வேண்டும் என்ற எண்ணத்தினால் பள்ளிக்கூடங்களில் சீருடை திட்டத்தினையும் ஏற்படுத்தினார். காமராசர் காங்கிரஸ் கட்சியை தழுவியிருந்தாலும் முதல்வர் பதவியிலிருந்து விலகிய பின்பும் மற்ற எல்லா கட்சி தலைவர்களின் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவராகவே திகழ்ந்தார். இதிலிருந்து கட்சி வேறுபாடு இன்றி எல்லோருடைய மனதிலும் இடம் பெற்றவர் காமராசர் என்பது உறுதியாகிறது.
முதல்வர் பதவியில் இருந்தபோதும் காமராசர் மிகவும் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார். தனக்கென்று எந்த சொத்துக்களோ பொருட்களோ சேர்த்து வைக்காமல் வாழ்ந்தவர் இவரே. இவருடைய இறுதி காலம் வரை வாடகை வீட்டில்தான் வசித்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர் விட்டுப்போன சொத்துக்கள் இரண்டு சட்டை வேஷ்டிகள் மற்றும் சொற்ப பணமே. மக்களின் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெருந்தலைவர் காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இவ்வுலகை விட்டு மறைந்தார். காமராசர் மறைந்த தினம் காந்தியடிகள் பிறந்த தினமான அக்டோபர் இரண்டாம் நாளே ஆகும். அதனால் காந்தி பிறந்த தினம் காமராசர் மறைந்த தினமாகவும் நினைவில் கொள்ளப்படுகிறது. ஏழை குழந்தைகளின் பசியையும் கல்வி கனவையும் ஒன்றாக தீர்த்தவர் கல்விக்கண் திறந்த காமராசர் ஆவார். கல்வி உள்ளவரை அவரது புகழும் பெருமையும் என்றும் போற்றப்படும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜில்லுன்னு ஒரு பேஜ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டாப்பிக்கில் கண்டென்ட் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting our channel. Thank you.